உண்மையுள்ள தெய்வம் இரட்சகர் இயேசுவின் அன்பின் இனிய நாமத்தினாலே இக்காலை வேளையிலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் யோபு 37:23. அவர் மகா நீதிபரர், அவர் ஒடுக்க மாட்டார். பிரியமானவர்களே, நம் இயேசு மகா நீதிபரர், நீதியுள்ள நியாயாதிபதி, நீதியின் ராஜா, நீதியின் சூரியன். அவர் நீதியுள்ளவர். ஒடுக்கப்படுகிற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவர். சிறுமையானவர்களின் நியாயத்தை கர்த்தரே எடுத்து விசாரிப்பார். நம் நீதியை வெளிச்சத்தை போலவும் நம் நியாயங்களை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். நியாயத்தை விரும்புகிற தெய்வம் அவரை நம்பினவர்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தமது ஜனத்தின் நியாயத்தை விசாரித்து அவர்களுக்காக பரிதாபப்படுவார். நியாயத்தை உண்மையாய் வெளிப்படுத்துவார். அநியாயத்தை நோக்கி பார்த்து கொண்டே இருக்க மாட்டார். துரோகிகளை சும்மா விட மாட்டார். அநியாயம் செய்கிறவர்களை குற்றமற்றவனாக விடவே மாட்டார். நிச்சயம் நியாயம் தீர்ப்பார். ஆம், நம் இயேசு மகா மகா நீதிபரர். அன்பு நெஞ்சமே, நியாயம் கிடைக்கவில்லையே, நீதி நியாயம் பணத்தினாலும் உயரிய செல்வாக்கினாலும் மறைக்கப்படுகிறதே, என் நீதி நியாயமெல்லாம் மண்ணில் புதைக்கப்படுகிறதே, கண்ணுக்கு தெரிந்த ஏமாற்றுகிறார்களே, அதிகார துஷ்பிரயோகம் செய்கிறார்களே, நீதியை அநியாயமாய் மாற்றுகிறார்களே, நான் யாருக்கு கெடுதல் செய்தேன், யாருக்கு அநியாயம் செய்தேன், இப்படி என் நிலைமை மோசமாக உள்ளதே, என் உண்மை எப்போதுதான் வெளியே வரப்போகிறது, நான் சொல்வதை யாரும் ஏற்க மறுக்கிறார்களே, என் பக்கம் யாரும் இல்லையே என்று கலங்காதே, திகையாதே. மகா நீதிபரர் இயேசு உன் பக்கம் இருக்கிறார். அவர் ஒடுக்க மாட்டார், தலை குனிய விட மாட்டார், தோற்று போக விட மாட்டார். உன் வாழ்வில் நிச்சயம் நீதி செய்வார். இயேசு நீதியுள்ளவர். உன் காரியத்தில் நிச்சயம் நீதி கிடைக்க செய்வார். உன் பட்சத்தில் இயேசு இருக்கிறார். ஒடுங்கி போக விட மாட்டார். தலை நிமிர செய்வார். வாலாக்காமல் உன்னை தலையாக்குவார். உன்னை வாழ வைப்பார். ஆமேன்.